கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கு தேவனுடைய வார்த்தையை பார்ப்போம். யோசுவா 10:14. இப்படி கர்த்தர் ஒரு மனிதனுடைய சொல் கேட்ட அந்த நாளை ஒத்த நாள் அதற்கு முன்னும் இல்லை, அதற்கு பின்னும் இல்லை. கர்த்தர் இஸ்ரவேலுக்காக யுத்தம் பண்ணினார். கர்த்தர் ஒரு மனிதனின் சொல்றத கேட்டாரா? அந்த மனிதன் யாரு? அவன் அப்படி என்ன செய்தான் என்றெல்லாம் யோசிக்கிறீங்களா? அந்த மனிதன் வேற யாரும் இல்ல, யோசுவா தான். அப்படி என்ன செய்தாருன்னு பார்ப்போமா? எமோரியாரின் 5 ராஜாக்கள் கிபியோனுக்கு விரோதமாக கூடி வந்தார்கள். அப்பொழுது கிபியோன் ராஜா யோசுவாவை உதவிக்கு அழைத்தார். யோசுவா உடனே அவரின் படைகளுடன் கிபியோன் சென்றார். அப்பொழுது கர்த்தர் யோசுவாவை நோக்கி, அவர்களுக்கு பயப்படாயாக, உன் கைகளில் அவர்களை ஒப்பு கொடுத்தேன், அவர்களில் ஒருவரும் உனக்கு முன்பாக நிற்பதில்லை என்றார். அந்தபடி யோசுவா அவர்களை எதிர்த்து நின்றான். கிபியோன் யோசுவா படைகள் சிறிதாக இருந்தன. ஆனால் கர்த்தர் அவர்களுக்காக யுத்தம் செய்தார். ஒரு பெரிய கல்மழையை வானத்திலிருந்து பொழிந்து எமோரியாரின் ராஜாக்களின் படைகளை வீழ்த்தினார். இஸ்ரவேல் புத்திரர் பட்டயத்தால் கொன்றவர்களை பார்க்கிலும் கல்மழையினால் செத்தவர்கள் அதிகமாயிருந்தார்கள். கர்த்தர் எமோரியார்களை இஸ்ரவேலுக்கு முன்பாக ஒப்புக் கொடுக்கும் நாளில் சூரியன் கிபியோனிலும் சந்திரன் அயலோனிலும் நிற்க வேண்டும் என்று யோசுவா கர்த்தரிடம் ஜெபித்தார். கர்த்தர் அவன் சொல் கேட்டு அந்தபடியே சூரியனையும் சந்திரனையும் நிற்க செய்தார். கர்த்தர் ஒரு மனிதனின் சொல் கேட்டது அந்த நாளுக்கு அதற்கு முன்னும் இல்லை, அதற்கு பின்னும் இல்லை என்று வேதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. யோசுவா தன்னுடைய வாழ்க்கையில் விசுவாசம் உள்ளவராயும் கர்த்தருக்கு பயந்து அவருக்கு கீழ்ப்படுகிறவராயும் உண்மை உள்ளவராயும் இருந்தார். அதனாலதான் யோசுவா கர்த்தரை நோக்கி கூப்பிடும் போது கர்த்தர் அவரின் ஜெபத்தை கேட்டு இயற்கையை நிறுத்தி வைத்தார். இன்றைக்கு நீங்களும் யோசுவா போல நடக்கும்போது இயற்கைக்கு மாறான காரியங்களை கர்த்தர் உங்க வாழ்க்கையில செய்வார். அதனால விசுவாசம் உள்ளவர்களாயும் உண்மை உள்ளவர்களாயும் கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறவர்களாயும் நடங்கள். ஆமீன்.